அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன செய்தி நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேணும். அதுதான் எங்களுடைய கைப்புள்ளையா இருந்த எங்களுடைய Ashif Aslam ஐஸ் லெப்பையாக மாறி, ஐஸ் பாவாவாக மாறி, ஐஸ் முஃப்தியாக மாற்றம் எடுத்து, பிறகு ஐஸ் ப்ரொஃபஸராக கூட கேவலப்பட்டு இறுதியிலே இப்போது ஒரு ஐஸ் டானாக மாறிவிட்டார். அதுதான் ஆச்சரியம். அந்த வீடியோவை தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை நிச்சயமாக நான் Sinhala மொழியில சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு முன்பு ஒரு ட்ரெய்லர் போல தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவை மிக விரைவிலேயே எதிர்பாருங்கள். அது என்னன்னு சொன்னா, இவர் ஒரு பானகம பள்ளிக்கு போய் வராரு. பள்ளிக்கு போயிட்டு வந்து அதுல இவரை கழுவி கழுவி மக்கள் ஊத்துறாங்க வழமை போல. அதுல எங்களுடைய ஊரை சேர்ந்த ஒரு சகோதரர் ஒரு கமெண்ட்டை போட்டுக்கிறாரு. அவர் சொல்லிக்கிறாரு, நீங்க எங்களுடைய ஊர் பக்கம் வந்தீங்கன்னா அதுல நல்ல நல்ல ஹோட்டல்களுக்கும் உங்களுக்கு நல்ல பிரியாணிகளை கொடுத்து அனுப்புவாங்கன்னு சொல்லிக்கிறாரு. அப்ப எங்களுடைய ஐஸ் டான் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அதுக்கு டக்குன்னு என்ன டெக் பண்றாரு. எனக்கு நோட்டிபிகேஷன் வருது, என்னடான்னு பார்த்தேன் நானும் டக்குன்னு One Nas என்ன சேனலை டெக் பண்ணி இவர் எழுதுறாரு எப்படின்னு சொன்னா, One Nas அம்மாவை நாளை காலை எவ்வளவுக்கு சீரழிக்கிறேன் என்பதை பார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பாருன்னு போட்டிருக்கிறார். அப்ப நானும் அதை பார்த்துட்டு ஷொக்கா விட்டேன். என்னுடைய உம்மாவை இழுத்து வீடியோ போட்டவன் இவன் கேவலப்படுத்தி பேசினான். அதுக்கப்புறம் அவனுடைய தம்பியை விட்டு கொலை மிரட்டல் எல்லாம் விட்டான், தூசணங்களால பேசினான், கேவலப்பட்டான். இது எல்லாத்துக்கும் பிறகு வந்து காலிலெல்லாம் விழுந்து கெஞ்சினானே. அதுக்கப்புறம் என்ன, எங்கட உம்மாவை சீரழிக்கிறதா போட்டிக்கிறான். சரி, பைத்தியக்காரன் இப்படித்தான் ஏதாவது உளருவான்னு சொல்லி அவனுக்கு ஒரு பதில் ஒன்று கொடுத்தேன். அதில் போட்டிருந்தேன் எப்படின்னு சொன்ன சகோதரர்களே, என்னுடைய உம்மாவை நீ சீரழிக்க நினைத்தால் சீரழிய போவது உன்னுடைய உம்மாவும் உன்னுடைய குடும்பத்தாரும் தான் என்று சொல்லி ஒரு ஒரு கொமெண்ட்டை நான் போட்டுட்டேன். என்றாலும் இந்த விஷயத்தை நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஏன்னா இது பாரதூரமான ஒரு விடயம். இது ஒரு கொலை மிரட்டல் போல ஒரு விஷயம் தானே இல்லையா? வார்த்தைகள் என்பது கவனமாக இருக்கணும். உன்னுடைய உம்மாவை சீரழிப்பேன் என்பது எவ்வளவு ஒரு கடினமான வார்த்தை. ஒரு தாயை சீரழிப்பாராம். இன்னும் Ashif Aslam எவ்வளவு என்னை நோவடியை செய்தாலும் ஏசி பேசினாலும் நான் அவனுடைய உம்மாவை சீரழிக்க மாட்டேன். நான் வல்லாஹி நோன்பு தொடக்கத்துல Colombo சகோதரர்கள்ட்ட கேட்டேன், ஆசிஃப் அஸ்லமுடைய உம்மாவுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், போய் உங்களுக்கு சந்திக்க முடியுமான்னு. சில வேளை அவனை கிண்டல் செய்ய நான் அப்படி செல்றேன்னு நினைப்பாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை அப்போதைக்கு நான் தள்ளி வச்சேன். என்றாலும் எங்களுடைய மனம் அப்படி, இவனுடைய மனம் குணம் இப்படி இருக்கிறது. வேண்டுமென்றே நடிப்புக்காக சதக்காவுக்காக பிள்ளைகளை காட்டி அனுதாபங்களை பெற்று பணத்தை பிரித்து கொள்வதற்காக மட்டுமே ஆடக்கூடிய நாடகம் தாண்டா உன்னுடைய அன்பும் கருணையும். அது உள்ளத்தில் இருக்க வேண்டும். மக்களுக்கு காண்பிக்காமல் எத்தனையோ விஷயத்தை செஞ்சு கொண்டு நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கமாக நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம். அதே நேரத்தில் மக்களுக்கு காண்பிப்பதற்காக எதையும் செய்யலை. ஆனால் இப்போது நீ செய்யக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சம். இருந்தாலும் இது சம்பந்தமான வீடியோவை Sinhala மொழியிலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன் நான். அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கிறது. போலீஸுக்கே நீ வந்து அல்வா கொடுத்து கொண்டு இப்படி கேஸை மாற்றி திருப்பி பெரட்டி போடுறாயே, இந்த விஷயம் உனக்கு எவ்வளவு தாக்க போகிறது என்பதை நீதான் அனுபவித்துக்கோ. இதை தான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த டுபாக்கூர் ஐசஸ்லம் எந்த லெவலுக்கு போனாலும் அதுக்கு அடுத்த லெவலுக்கு நாங்கள் போய்கொண்டே இருப்போம். சரியா? எனவே உன்னுடைய போக்கை நிறுத்திக்கோ, உன்னுடைய கெட்ட குணத்தையும் கேவலமான நடத்தைகளையும் மாற்றிக்கோ. அப்படி மாற்றலைன்னு சொன்னால் உன்னை நாங்கள் மாற்றி காட்டுவோம். இதுதான் சேலஞ்ச். இந்த சமூகமாக உன்னை ஓரம் தள்ளுவோம். இந்த மதரசா விட்டு நீ ஓட வேண்டும். அதற்கான நடவடிக்கை நாங்கள் செய்வோம். இந்த மதரசாவில் உன்னை வைக்க முடியாது. அதற்கான நடவடிக்கை அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் ரிசல்ட்டுக்காக தான் நாங்கள் காத்திருக்கிறோம். எனவே மிக விரைவில் அந்த Sinhala மொழியிலான வீடியோவையும் எதிர்பாருங்கள். முழுமையாக சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் இவனுக்கு ஜால்ரா போடக்கூடிய எந்த அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்லை, இதை மக்களுக்கு தெரிவுபடுத்துவோம், அரசாங்கத்துக்கு புரியப்படுத்துவோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிஐடி உள்ளிட்ட போலீஸ் பாதுகாப்பு பிரிவினருக்கு இதை தெரிவித்துக் கொண்டே இருப்போம். எங்களால் முடிந்ததை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு மாதம் எங்களுடைய நாவை பேணி எங்களுக்கு கதைக்க தெரியும். ஆனால் நம் தூசண வாத்தியாருக்கு முடியுமா என்பதுதான் கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் முபாரக்.